ஆடி பாடி விளையாடி நாட்டுக்கு செல்லலாம். குன்றத்தில் அமர்ந்தவன் குமாரனா, ஏழை குறைகள் எல்லாம் தீர்த்து வைப்பான் வேலண்ணா.
குன்றத்திலே அமர்ந்தவனா குமரனாம், என் குறைகளையே தீர்த்தவன் தான் வேலனாம்.
குன்றத்தில் அமர்ந்தவன் குமாரனா, குறைகள் எல்லாம் தீர்த்து வைப்பான் வேலண்ணா. வண்ண மயில் மீதிலே வேலன சாட்சியாம், வண்ண மயில் மீதிலே வேலன சாட்சியாம் என்று ஒரு நாளும் மாறாது அவன் காட்சியாம். வருவான் முருகன் என்று பாடுவோம், வரம் தருவான் அருளை என்று நாடுவோம். ஈசன் மகனானவன் ஆறுமுகம் கொண்டவன், அந்த வண்ண மயில் வடிவழகை அச்சுதற்கு மருமகனாய் அவன் ஆறுபடை வீட்டினிலே அமர்ந்தவன். அங்கே அச்சுதற்கு மருமகனாய் அவன் ஆறுபடை வீட்டினிலே அமர்ந்தவன். புகழ் பாடினேன் முருகா உன்னை ஏந்தினேன், உன் புகழ் பாடினேன் முருகா உன்னை ஏந்தினேன் என்று ஓயாமல் உன் நாமம் தினம் பாடு. அங்கே வருவான் முருகன்.
இங்கு பாடுவோம், அவன் ஒருவனே தேவன் என்று போற்றுவோம்.
பழமுதிர்ந்த சோலையிலே பல வழி, எங்கள் கந்த வேலன் கோவிலுக்கு நல்வழி.
பழமுதிர்ந்த சோலையிலே ஒரு வழி, பழனி மலை முருகனுக்கு ஒரு வழி.
அங்கே பழமுதிர்ந்த சோலையிலே பல வழி, எங்கள் கந்த வேலன் கோவிலுக்கு ஒரு வழி. உந்தன் வழி ஒன்றுதான் வழி என்று நாம், உந்தன் வழி ஒன்றுதான் என்னை மாறாமல் ஒரு நாளும் நடை போடு. வருவான் முருகன் என்று வரம்.
பாடுவோம், அவன் ஒருவனே தேவன் என்று போற்றுவோம்.
யானை வரும் பின்னே மணி யோசை வரும் முன்னே என்று உரைப்பார்கள். நான் வருவதற்கு முன்பதாக நான் அமரக்கூடிய அரியாசனத்தை சுத்தம் செய்யக்கூடிய அவை காவலர்களை காணும்பொழுது நான் இறங்கி
குடிகாரனா ஏறுங்க.
இவன் பைத்தியக்காரமா, இவன் குடிகாரமா, இவனை பார்த்தா எனக்கு பிபி ஏறுதுமா. காரிமுஞ்ச கருவாடி ஒப்போரு எருமாடி, காரிமுஞ்ச கருவாடி ஒப்போரு எருமாடி, ஓங்கி ஒண்ணு விட்டா கீஞ்சிடும் வாய்ப்பாடி, ஓங்கி ஒண்ணு விட்டா கீஞ்சிடும் வாய்ப்பாடி. இவன் பைத்தியக்காரமா, இவன் குடிகாரமா, இவனை பார்த்தா எனக்கு
எங்களை ஷோ பண்ணுங்கள், ஷோ பண்ணுங்க. அவன் என்ன கத்துக்கிற வச்சுக்கிறான்
ஏண்டா காவலா, வரும்பொழுது ஆட்டம் பாட்டம் பிரமாதமாக இருந்தது.
ஆமாங்க.
இருந்தாலும் மரியாதையாக மாலை சூடினாய்.
ஆமா, எங்களை சேவ் பண்ணுங்கள், சேவ் பண்ணுங்கள்.
அப்புறம் என்ன பண்ணீங்க? சேவ் பண்ணி என்ன சொன்னீங்க? காலை காலை
எங்க சும்மா சும்மா
ஐயோ சொல்றா பொட்டா. ஐ ஐ ஐயோ, மழை என்ன வந்தது வரது நார் மாட்ட கேக்குறான் இவன்.
ஏன் என்ன சொல் சொல்றீங்க? ஏன் என் பிரிவு நான் வாங்கினேன், அது மாதிரி உன் பிரிவு நீ வாங்க.
ஐயோ, சரியான பூனை வாசல் பண்ணுறான் இந்த ஆளு.
யாரு
வர வர
அந்த
யாரு?
உன்னை தோண்டா
எங்க எங்கடா?
வர வர ஆம்பளை மாதிரி அடிக்கிற நீ
டேய்
அப்ப நான் பொட்டியா?
பொட்டானு எல்லாருக்குமே தெரியும்.
நான் பொட்டியா?
ஆமா,
டேய், ஐயாவை பார்த்து என்னடா வார்த்தை சொல்ற?
அம்மா ஏன்னா கம்யூனிட்டியா நல்லவனை கொண்டாந்து கூத்தாடுறானா கரும்பு கம்யூனிட்டியை கொண்டாந்து கூத்தாடிங்கிற.
டேய், யாரு அவரு?
ஆமாண்டா,
கரும்பு வெட்டுறவர் அவரு?
ஆமா,
கரும்பு வெட்டணும்.
புறம்போக்கு.
என்ன என்னடா
அவரை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? சவுக்கு மரம் வெட்டுறவர் அவரு.
ஆமாண்டா.
அதேதான்
தூங்கு தூங்கு அவரு. டேய், அவர் யாரு? அவரு நம்ம பருப்புடா.
யாரு?
டேய், என்னுடைய பெருமைய
ஆமாடா,
ஆமாங்க, உங்க அம்மால
ம் தூக்கு தூக்கு தூக்கு
அம்மால
ஊதுற பாரு இப்ப.
தூக்கு தூக்கு.
தூக்கிறாரு இப்ப.
யாரு அம்மால?
யாரு அம்மா? யாரு அம்மா? கம்மன் தாய் அவர் வாயில என்ன கோல விட்டுங்கிற.
நான் கோல விடுறேன், நீ ஒப்பு.
ஆமா, சும்மா கிடக்குது, அதை எடுத்து விட வேண்டியதான்.
ஏய், என் பெருமைய ம் தூக்கு தூக்கு தூக்கு.
நான் நான் தூக்குற பாரு, பாறை மேல வச்சுட்டு போ.
பாடை எனக்கு கட்டிய ஊரோட
ஏங்க, எனக்கு ஒரு சந்தேகம்.
சும்மா சும்மா அடிச்சு கிடக்கூடாது.
என்ன
அடிக்கும் போது ஐயோ வலிக்குதுன்னு சொல்லுவாங்க. அவன் என்ன டான்ஸ் ஆடுறான் அடிக்கும் போது?
அவன் டான்ஸ் ஆடுவான்.
நான் பைத்தியக்காரன். ஏய் பொட்டா உக்காந்துடுற கம்மன்.
கிளி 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 கிளி
என்னடா என்ன மணியா கட்டி வச்சுக்கிறாரு? கிளி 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 கிளி.
அங்க அங்க கிளி கிளிப்பு வச்சுக்கிறாரு. அங்க கிளி கிளிப்பு
எங்க யாரு? கிளி கிளிப்பே காணோம், எலி கிளிப்பே காணோம்.
தொலைச்சிருவான், தொலைச்சி.
கிளி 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 கிளி.
ஏய், காவலர்களே,
நாங்க என்ன தப்பா பேசி எங்களை வந்து போட்டு போட்டு அடிக்கிற?
ஏண்டா
போட்டு போட்டு அடிக்கிற நீ.
சேவ்.
மாலை சூடினாய், அது என்ன காலை தூக்கி
ஆமா, ஆ? என்ன சொன்னோம் நாங்க?
என்ன சொன்ன?
காலை தூக்கி மேல வச்சு என்ன சொன்னோம்?
என்ன சொன்னீங்க?
ஒரு வீர வணக்கம் வச்சோம்.
வீர வணக்கம் தான். நான் செத்து சிவலோக பதிவு சென்றுட்டேன். எனக்கு வீர வணக்கம்.
ஆமா, சுடுகாட்டுல வைக்கிறது இங்க வச்சுக்கிறோம். சரி, மறந்து மறந்து விட்டுக்கிறோம், மறந்து விட்டோம்.
இறுதி ஆட்சி செலுத்துனீங்களா?
ஏதோ ஒரு தவறு மறந்து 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 விட்டுட்டோம்.
எங்க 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 விட்ட மருந்து? மறந்து விட்டீர்கள்.
வேற நாங்க என்ன தவறு செஞ்சோம்? நாங்க எதனா தப்பா பண்ணியிருந்தா கொஞ்சம் குத்து பீ முன்ன எங்க மூஞ்சில முய்யி.
சரியா போங்க. நானு என் வாயால
ஆமா,
ஏய் ஏய் பிஆர் அமௌண்ட் போய் வாங்கடா
அதை வந்து உன் மூஞ்சில மூஞ்சி.
இப்ப நாங்க சேவ் பண்ணோமே, சேவ் பண்ணுன்னு சொன்னதுனால தானே உனக்கு அம்மா கோவம்.
கம்யூனிட்டியா.
ஆமாண்டா.
சேவ் பண்ணுன்னா என்ன?
என்ன சொல்லு?
என்ன தப்பான வார்த்தை அது? சேவ் பண்ணுன்னா எங்களை கொஞ்சம் பாதுகாத்துக் கொள்ளுங்கள்.
அவ்வளவுதானே.
இங்கிலீஷு.
அட பொட்டா உனக்கு இருக்குதுடா.
அது இங்கிலீஷா?
ஆமாங்க, இங்கிலீஷுங்க. ஓகாட் பியூட்டிஃபுல், ஓகாட் பியூட்டிஃபுல் கேள்விப்பட்டிருக்கியா?
நீ இங்கிலீஷ் உன்னோட எங்களுக்கு ஆமா.
என்னோட
டாய் காவலர்களே, இது பார்த்தாயா?
ஏய்
பார்த்தங்க, வந்தோம் வந்தோடனே பார்த்துட்டான்.
சுற்றி மலைகளால் சூழ்ந்ததுதான். என்ன பார்த்த?
அப்படி கோயில் மேல தொங்குற சீரியல் கொத்த பார்த்தேன், இந்த பக்கம் கட்டிக்கிற வாழை மரத்தை பார்த்தேன், நீ நடுக்கம் கட்டிக்கிற டீப் லைட்டை பார்த்தேன், ஏதோ சாரம் கட்டி சும்மா விட்டுக்கிறத பார்த்தேன், வந்ததுல இருந்து அந்த அண்ணன் டீ ஆத்துறேன்னு சொல்லிட்டு பால் ஒரு லிட்டர் பால்ல நாலு லிட்டர் தண்ணி ஊத்துறத பார்த்தேன்.
பார்த்த பார்த்த பார்த்த.
எல்லாத்தையும் பார்த்துருந்தாங்கிறேன். அது மட்டும் கிடையாது, இந்த பொட்டையை பொட்டி வாய்ச்சிட்டானா சும்மா இப்படி உட்காந்து தலையை கோதி விட்டுங்கிறான், அதையும் பார்த்துருந்தாங்கிறான்.
நான் என்னத்தை பார்த்தேன் தெரியுமா? நான் என்ன பார்த்தேன் தெரியுமா?
நீ என்ன பார்த்த?
இலையை போட்டு மூணு ஈடா கோழிக்கறி கொண்டு வந்து வைக்கிறது பாத்தியா?
அதையா பார்த்த? வேற என்னத்த பார்த்தியா பார்த்தியான்னு கேக்குற?
இது பார்த்தாயா? சுற்றி மலைகளால் சூழப்பட்டதுதான் இந்த மகத தேசம்.
இதுவா மகத தேசம்?
வேற என்ன?
அவனா காரி முய போறான்.
ஊருக்காரங்க காசு கொடுக்கறதா காசு கொடுக்கறது இல்லையா?
என்னடா
டீ கேணிப்பட்டு,
எங்க இருக்குது சுத்தி மலை? பக்கத்துல வீடுக்கு எதிர ஒரு பொட்டி கிடக்குது.
இது டீ கேணிப்பட்டு, நீ மட்டும் மலையில சுத்தி மகர தேசன்ற.
ராஜா, இது தீக்கேணி பட்டுன்னு எங்களுக்கு தெரியாதா?
வேற என்ன
ஏண்டா, நம்ம இப்ப இந்த ஊர்ல என்ன நாடகம் ஆடுறோம்?
என்ன நாடகம்?
சரதேவி அருள் பெற்ற சராசந்தன் வதை என்னும் சிசுபாலனோடு.
அதே தான் விடாத உம்மால தூக்கி. எப்பா, டேய்.
என்னடா?
உம்மால ஓவர்.